நடிகர் விஜய் எங்களை இல்லத்தில் சந்தித்ததில் எந்தவித அரசியல் உள்நோக்கமும் இல்லை. திமுக கடவுள் இல்லை என்று கூறிவிட்டு இப்பொழுது விழா நடத்துவது மக்களிடையே சர்ச்சை ஏற்படுத்தும். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் 72வது பிறந்த நாளினை முன்னிட்டு 72 தேமுதிக தொண்டர்கள் விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு டாட்டூ வரைந்து கொண்டு காலம் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், மாநில துணை செயலாளர் சதீஷ் மற்றும் தேமுதிக கட்சியின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா விஜயகாந்த்,
கண்டினியூஸா வந்து இங்க நாளைக்கு அன்னதானம் வழங்க இருக்கிறோம். மார்னிங்கே பொங்கல் ஆரம்பிச்சு, அதே மாதிரி வெஜ் பிரியாணியில ஆரம்பிச்சு, ஈவினிங் வந்து சக்கரை பொங்கல், சுண்டல் என்று தொடர்ந்து வருகின்ற அனைவருக்குமே நாளைக்கு உணவு அளிக்க இருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த நாளைக்கு வந்து இன்னும் உங்களுக்கு வந்து ஸ்பெஷலா சில விஷயங்கள்லாம் நாங்க அறிவிக்க போறோம். அது நீங்க நாளைக்கு லைவா வந்து அதை பார்க்கும்போது அது என்னன்னு தெரியும். 20 லட்சம் ரூபாய் நாளைக்கு தருகிறோம். அந்த தமிழ் சங்கத்துல இருப்பவர்கள் அந்த 1 லேக் ருபீஸ பள்ளி மாணவர்களுக்கு, யாரெல்லாம் வந்து இன்னைக்கு படிக்க முடியாம கஷ்டப்படுறாங்களோ அந்த மாணவர்களுக்கு அந்த ரூபாயை நாங்கள் சேர்ப்போம் என்று தமிழ் சங்க.